Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி பூண்டு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டான இந்த பூண்டு சட்னி சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு ஒரு நாலு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நம்பர் சின்ன வெங்காயம், பத்து நம்பர் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது சூடானதுக்கப்புறம் நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து பூண்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி அதுவும் அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா காஞ்ச மிளகா, அதை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாயும் ஒரு ஒரு நிமிஷம் போல் எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இது கடைசியாக சேர்த்தா தான் மிளகா கருகாமல் இருக்கும். அதனால் நான் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ அதெல்லாம் ஆற வச்சு ஒரு ஜாரில் சேர்த்து கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நான் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ஏற்கனவே வதக்கின அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல சட்னி, அதையும் சேர்த்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த ப்ராசஸ்க்கு ஃபுல்லாகவே அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிங்கன்னா சட்னி ரொம்பவே டேஸ்டியாக கிடைக்கும். இந்த சட்னி ஒரு பத்து நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலே வதங்கணும். அது அந்த எண்ணெயில் வதங்க வதங்க உங்களுக்கு அந்த சட்னியோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். ஒரு ஏழு நிமிஷம் போல் வதங்கியிருக்கு. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். கரெக்டாக பத்து நிமிஷம் போல் எடுத்திருக்கு எனக்கு இந்த அளவு வ வதங்கிறதுக்கு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.